காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி எழுபத்தி நான்கு. மோக்ஷத்துக்கு குறுக்கு வழி. வாழ்நாள் பூராவும் எதிலே ரொம்பவும் ஈடுபாடு இருக்கிறதோ அதுதான் அந்திமத்திலும் ஒருத்தனை இழுக்கும். வாழ்நாள் முழுவதும் பகவத் சிந்தனையோடு இருந்தால்தான் கடைசியிலும் அது சித்திக்கும். சரி, அது தானாகவே சித்தித்துவிட்டு போகிறது. ஒருவன் ஜீவிய காலம் முழுவதும் ஈஸ்வர பக்தி பண்ணிக்கொண்டே இருந்தால் கடைசியில் இவன் படுக்கையில் விழும்போதும் தானே ஆட்டோமேட்டிக்காக அதே ஸ்மரணம்தான் இருக்கப் போகிறது. ஆனதால் சர்வ காலத்திலும் என்னை நினை என்று சொன்ன கிருஷ்ண பரமாத்மா அந்திமத்திலும் என்னை நினை என்று ஒன்றை சேர்த்திருக்க வேண்டாமே. சர்வகால ஸ்மரணை தானாக அந்திமத்திலும் வந்துவிட்டு போகிறது. இங்கேதான் மோட்சத்துக்கு கொஞ்சம் குறுக்கு வழி சொன்ன மாதிரி இருக்கிறது. ஒருத்தன் அந்திமத்தில் எதை எதை நினைத்து கொண்டு உடம்பை விட்டாலும் அதையே போய் அடைகிறான் என்று கீதையில் ஸ்பஷ்டமாக சொல்கிறார். எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தியஜத்வந்தே களேவரம் தம் தம் ஏ வைதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதக. இப்படி சொல்கிற போது வாழ்நாள் முழுக்க நினைக்காத ஒன்றை ஒருத்தன் அந்திமத்தில் நினைத்து விட்டாலும் சரி, அந்திமத்தில் நினைத்த அதையே மரணத்துக்கு பின் அடைந்து விடுவான் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள இடம் இருக்கிறது. வாழ்நாள் முழுவதும் நினைப்பதுதான் அந்திமத்தில் நினைவு வரும் என்பது பொதுவாக வாஸ்தவம். ஆனால் இப்படி இல்லாமல் அசாதாரணமாக வாழ்நாள் பூரா நினைக்காத ஒன்று பிராணன் போகிறபோது நினைப்புக்கு வந்துவிட்டால், இப்படியானாலும் அந்த கடைசி நேரத்தில் எதை நினைத்தானோ அதை இவனுக்கு சுவாமி கொடுத்து விடுகிறார். இதற்கு முன்னாடி நீ அதை நினைக்கவில்லையே என்று இவனை கேட்பதில்லை. கீதா வாக்கியத்திலிருந்து இப்படித்தான் அர்த்தமாகிறது. வாழ்க்கையில் அவ்வளவாக பக்தி பண்ணாவிட்டாலும் கூட சாகிற சமயத்திலே ஈஸ்வர ஸ்மரணத்தோடு மூச்சை விட்டால் போதும், அவனை அடைந்து விடலாம் என்று கீதை சொல்வதாக ஏற்படுகிறது. இது ரொம்ப ஷார்ட்கட் தானே. ஆனால் வாழ்நாள் முழுக்க நினைத்ததுதானே அந்திமத்தில் வரும். அதெப்படி வேறு ஒரு நினைப்பு அப்போது வரும்? இது எப்படி ஷார்ட்கட்? சும்மாவுக்காக ஷார்ட்கட் மாதிரி பகவான் ஏமாற்றுகிறாரா?